இருங்க, கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க. கையை உள்ள விடாதீங்க. குடுக்கறாங்க வந்திருக்கோம். ஏங்க பிடிச்சி இழுக்கிறீங்க? இம்மா, இம்மா, உள்ள கை விடாதீங்க, உள்ள கை விடாதீங்க.
புடவை ஆண்டி, கை நீட்டாதீங்க, நான் தருவேன், நான் தருவேன்.
எல்லாத்துக்குமே இருக்கு, வெயிட் பண்ண. அம்மா, அம்மா, ஏன் அப்படி பண்றீங்க? அசிங்கமா பண்ணாதீங்கம்மா. தள்ளுங்க, தள்ளுங்க, தள்ளுங்க. ஏம்மா, விடுங்கம்மா. எப்பா, குடுக்கறாங்க வந்திருக்கோம். ஏங்க பிடிச்சி இழுக்கிறீங்க?
ப்ரோ, நான் ஓப்பனாக கேட்குறேன், உனக்கு அசிங்கமாகவே இல்லையா ப்ரோ? இந்த வீடியோ பியூராக பிஸ்னஸ் பேஸ் தான். நீ இதை ஹியூமாலிட்டினா சொல்லிக்கிட்டு தெரியாதுப்பா. இந்த வீடியோக்கு நீ 5000 ரூபா செலவு பண்ணுறீன்னா அது மூலமாக நீ 50,000 ரூபா எடுக்கப்பட்ட உன் மனசாட்சி தொட்டு சொல்லுப்பா. அதெல்லாம் இல்லை, நான் ஹியூமாலிட்டிக்கு தான் பண்ணேன் ஆச்சா பூச்சானா அப்புறம் என்னத்துக்கு மானிட்டேஷனாக எனபிள் பண்ணி போட்ட? அப்போ தெரிஞ்சிருக்கும் உன்னோட வண்டவாளம் தண்டவாளம்லாம். அப்படிலாம் இல்லை, நான் ஹியூமாலிட்டிக்கு தான் கொடுக்க ஆசைப்பட்டேன், நான் மனசார கொடுக்குறேன்னா நீ அந்த ஒரு இடத்துல இப்படி ஒரு ஆட்டிடியூடு நீ காட்டியிருக்கவே மாட்ட. அங்கே ரெண்டு பிள்ளைங்க நிற்கிறாங்க, அதுங்கிற அதுக்கு கொடுங்கிற என்னமோ நாயை கூப்பிட்ற மாதிரி கூப்பிட்ற நம்ம சொல்கிற. இதே மாதிரி உங்கள் வீட்டில் யாராச்சும் நின்றா இப்படியா கூப்பிடுவ? அவங்களோட சுச்சுவேஷனில் நீ பார்த்துருக்கியா? ஒரு நாள் சாப்பாடுக்கு ஏன் ஒரு நேரம் சாப்பாடுக்கு நீ கஷ்டப்பட்டிருக்கியா? இதுலேருந்தே உன் பிஹேவியர் எப்படின்னு எனக்கு பியூராக தெரியுது ப்ரோ. நல்லா தெரிஞ்சுக்க ப்ரோ, ஒருத்தவங்க வறுமையிலேயோ ஒருத்தவங்க ஃபீலிங்ஸ்லேயும் என்றைக்குமே விளாடக்கூடாது. ஒருத்தவங்க ஃபீலிங்ஸில் நீ விளாண்டுட்டு சிரிப்பு வேற உனக்கு, ஒருத்தவங்களோட வலி உனக்கு சிரிப்பாக இருக்குது. நீலாம் என்ன ஜென்மையா? தயவு செஞ்சு ஹிமாலிட்டிங்கிற பேரில் எச்சத்தனமாக யாரும் பண்ணாதீங்க. இந்த பிச்சை காசுக்காண்டி நீங்கள் ஹிமாலிட்டிங்கிற பேரில் அடுத்தவங்க ஃபீலிங்ஸோட விளாட்றீங்க. இதுக்கு வேறு வேறு எதுவும் செஞ்சுட்டு போயிடலாம். இனிமேலாச்சும் அடுத்தவங்க ஃபீலிங்ஸில் விளாடாத ப்ரோ. வருந்திக்க திருத்திக்க, இல்லாட்டினா திருத்தப்படுவாய்.